பொரியலுக்கும் அரைக்க போகிறேன். சவு சவு சாம்பார், சீனி அவரைக்காய் பொரியல். இதுக்கு தேங்காயும் சீரகமும் போட்டு அரைக்க போகிறேன். டென்ஷன் பொரியலுக்கு அவிய போட போகிறேன். இந்த சீனி அவரைக்காய் இது சவு சவு சாம்பாருக்கு அவிய போட்டிருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகா, சவு சவு போட்டு உப்பு போட்டு கல் உப்பு போட்டு அவிய போட்டிருக்கேன். இதுக்கு இந்த சீனி அவரைக்காய்க்கு ஒரே ஒரு சொட்டு போல் எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றணும். ஒரு கால் டீஸ்பூன் ஊற்றிருக்கேன். ஊற்றி இதை கொஞ்சம் செவக்கி அவிய போட்டால் சீக்கிரமாக வெந்துடும். பொரியலும் நல்லா சாப்பிட நல்லா குழைவாக நல்லா டேஸ்ட் இருக்கும். நல்லா வதங்கியிருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக, ரொம்ப தண்ணி வேண்டாம், ஓரளவுக்கு இவ்வளோ போதும். தண்ணி கொஞ்சமாக ஊற்றி அது வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி அவிய போட்டுறணும். கொஞ்சம் உப்பு போட்டணும். நிறைய தண்ணி வச்சா வேஸ்ட் ஆயிரும், அதில் உள்ள சத்து பூரா வீணாயிரும். அதனால் கொஞ்சமாக அதை வேகிற அளவுக்கு கொஞ்சமாக ஓரளவுக்கு தண்ணி வச்சு நல்லா வேகட்டும். சாம்பாருக்கு இந்த சவு சவு அவிஞ்சிட்டு வத்தல் பொடி போட்டுக்கலாம். இப்போ சீனி அவரைக்காய் நல்லா வெந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வெந்துட்டு இறக்கி தண்ணியை வத்தல் போட்டு குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இந்த வத்தல் போட்டு நல்லா வெந்துட்டு சவு சவு காய் இப்போ சாம்பாருக்கு எல்லாம் ரெடி.
குழம்புக்கு தேங்காய், புளி கரைசல் ஊற்றிக்கிறேன். புளி கரைசல் ஊற்றியாச்சு. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு போட்டுக்கிட்டேன். குழம்புக்கு தாளிசம் பண்ணணும். சாம்பாருக்கு தாளிசம் பண்ணும். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டோம். சாம்பார் தாளிக்க கடுகு, கடுகு, கருவேப்பிலை, கடுகு வெடிச்சிட்டு கருவேப்பிலை போட்டாச்சு. ரெண்டே ரெண்டு வெங்காயம் இந்த தாளிசத்தை ஊற்றி கொதி லேசாக காயப்பொடி போட்டுருவோம். ஏற்கனவே பருப்பில் போட்டிருக்கோம் காயம், இருந்தாலும் தாளிசத்தில் போட்டுருவோம், நல்லா வாசமாக இருக்கும். தாளித்து ஊற்றியாச்சு. குழம்பு கொதிக்கும். குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால் லேசாக திறந்து வைப்போம், பொங்கி சிந்திடக்கூடாது. அப்புறம் பொரியலுக்கு தாளிக்கணும். சீனி அவரைக்காய் பொரியலுக்கு தாளிக்க போகிறேன். பொரியலுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சம் காயப்பொடி சேர்த்துக்கிடுங்க. சீனா வேக வச்ச காயை சேர்த்தாச்சு. சீனி அவரைக்காய் தண்ணி வடித்து சேர்த்தாச்சு. சீனி அவரைக்காய்க்கு தேவையான வத்தல் பொடி போட்டு லேசாக கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கணும், லைட்டாக. பருப்பும் தேங்காயும் எடுத்து வச்சுருக்கேன். துவரம் பருப்பு சாம்பாருக்கு அவிச்ச பருப்பில் கொஞ்சம் கொஞ்சம் விதை போல் உள்ளதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தேங்காயும் பருப்பும் போடணும். ரெண்டும் போட்டால் தான் டேஸ்ட் இருக்கும். சீனி வடைக்கு பருப்பு போட்டு பொரிச்சாதான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இல்லாமலும் பொரிக்கலாம், நம்ம இஷ்டம்தான். பருப்பும் தேங்காயும் போட்டு பொரிச்சா நல்ல ருசி இருக்கும். சாம்பார் வந்து நல்லா கொதிச்சுட்டு ரெடி ஆகிட்டு அடுப்பை அணைச்சிடலாம். அடுப்பை அணைச்சி இறக்கிடலாம், குழம்ப இறக்கிடலாம். பொரியலை மட்டும் கிண்டலாம். இந்த பச்சை வாடை, இந்த தேங்காய் பருப்புலாம் போட்டுக்கோமா, அந்த வாசனை கொஞ்சம் போகணும். கொஞ்சம் நேரம் நல்லா கொஞ்சம் வேகட்டும். உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும். இப்போ பொரியலுக்கு தேவையான பொடி உப்பு சேர்த்துக்கணும். காய் வேகும்போது கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். இப்போ அதை தண்ணியை வடிச்சாச்சுல்ல. இப்போ இந்த மசாலாவுக்கு இந்த தேங்காய் பருப்புலாம் போட்டிருக்கோம். இந்த காய்க்கும் சேர்த்து உப்பு தேவையானதை நம்ம போட்டுக்கலாம். பார்த்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். ம் இப்போ பொரியலில் தேங்காய் பருப்பில் உள்ள பச்சை வாடைலாம் போயிட்டு நல்லா தண்ணிலாம் நல்லா வற்றி நல்லா பொரியல் நல்லா உதிரியாகிட்டு நல்லா வெந்து இப்போ அடுப்பை அணைச்சி இறக்கிடலாம்.